நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நெஞ்சன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
Kanchipuram அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ செவ்வந்தீஸ்வரர் ஆலய ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். முக்தி தரும் நகரேழில் முக்கியமாம் காஞ்சி மாநகர். பஞ்சபூத ஸ்தலங்களில் பிருத்வி க்ஷேத்திரமாகவும் சத்யவிரத க்ஷேத்திரமாகவும் விளங்கக்கூடிய இம்மாநகரில் வாயுதேவன் தன் சாபம் நீங்கி செவ்வந்தி மலர்களை கொண்டு சிவபெருமானை பூஜித்து கந்தவாகன் என்ற பெயரை பெற்றார். எனவே இம்மூர்த்தியானவர் செவ்வந்தீஸ்வரர் எனும் பெயரோடு அருள்பாலிக்கின்றார். இத்திருக்கோயிலில் நிகழும் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 22ஆம் தேதி 5/6/2025 வியாழக்கிழமை காலை 7:30 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் இத்திருவிழாவினை தரிசித்து இறையருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வரும் ஜூன் 3, 4, 5 ஆகிய தேதிகளில் நமது தர்ஷன் டிவியில் சிறப்பு நேரலையை காணத் தவறாதீர்கள்.